ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்கான ஒப்பந்த புள்ளியை ரத்து செய்தது தமிழ்நாடு மின்சார வாரியம். அதானி சர்ச்சையை அடுத்து நடவடிக்கை. புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி சென்னையில் 19,000 காவலர்கள் பாதுகாப்பு. மாநகர காவல் ஆணையர் அருண் தகவல். தங்கம் விலையில் பவுனுக்கு 320 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 56,880 ரூபாய்க்கு விற்பனை. குற்ற வழக்கில் சிக்கிய ஞானசேகரனை இயல்பாக நடமாடவிட்டது ஏன்? மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தேசிய மகளிர் ஆணையம் கேள்வி. சென்னை செம்மொழி பூங்காவில் வரும் 2ஆம் தேதி மலர் கண்காட்சி தொடக்கம். 18ஆம் தேதி வரை நடைபெறும் என தகவல். வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது PSLV C60A ஊர்தி. இரு ஸ்பேடெக்ஸ் விண்கலங்களும் புவி வட்டப்பாதையில் நிலை நிறுத்தம். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவையொட்டி திருக்குறள் கண்காட்சியை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்தியாவின் வெளிநாட்டு கடன் 60 லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாக நடுவண் நிதி அமைச்சகம் விளக்கம். நெல்லை மாநகராட்சி பொது நிதியில் போதிய பணம் இல்லாததால் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் சிக்கல், ஆணையர் தகவல். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 2875 கன அடியாக அதிகரிப்பு. நீர்மட்டம் 119.97 அடியாக உயர்வு.